அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily 10 questions Tamil questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுலேயும் நம்ம லாஸ்ட்டாக வீடியோவில் வந்து பார்த்தா ஐஞ்சிரும் காப்பிங்களோட நம்ம வந்து பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கம்பராமாயணம் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம் இல்லையா? முதல்ல அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம் பாருங்கள். அப்புறம் இது இன்னைக்கு வீடியோக்குள்ளே வந்துடலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்ட கொஸ்டின், பிற்கால உலா இலக்கியங்களின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல் எது? பிற்கால உலா இலக்கியங்களின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்ற கேள்வி தான் நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம், கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சூளாமணிங்க. ஓகேங்களா? ஸோ சூளாமணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர். டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ சூளாமணி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால உலா இலக்கியங்களின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போது டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். இன்றைக்கான வீடியோனா கம்பராமாயணம். ஸோ கம்பராமாயணத்தில் முதல் கேள்வி. ஓகே கைஸ், நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து நம்பர் போட்டு வச்சிங்க. அப்போ தான் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்கன்றதை உங்களால் தெரிஞ்சிக்கவும் முடியும். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கம்பர் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது? ஸோ கம்பர் சார்ந்த கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதில் தவறானது எதுன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், இதில் எதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். சூப்பர், இந்நேரம் நீங்கள் ஆன்சர் போட்டுட்ருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர், கரெக்டு தாங்க. ஓகேங்களா? கம்பர் வந்து என்ன பண்ணுறாரு, தேரெழுந்தூரில் தான் வந்து பிறப்பார். அப்போ கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர் அப்படின்றது வந்து கரெக்டு தான். சரிங்களா? அப்போ ஏ கரெக்டாக தான் இருக்குது. அடுத்து இவரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். ஆமாங்க, கம்பரை ஆதரித்தவர் யாருங்க? சடையப்ப வள்ளல் தான் வந்து கம்பரை வந்து ஆதரிச்சிருப்பார். ஆனால் தான் என்ன பண்ணியிருப்பார், 1000 பாடலுக்கு ஒரு பாடலை வந்து அவர் என்ன பண்ணியிருப்பார், புகுந்து வந்து பாடியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து இவருடைய காலம் 10ஆம் நூற்றாண்டு. இது தாங்க தவறு. ஓகேங்களா? ஏன்னா அவருடைய காலம் என்ன நூற்றாண்டுங்க, 12ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஸோ கம்பரோட காலம் வந்து 12ஆம் நூற்றாண்டுன்னு வந்திருக்கணும். 10ஆம் நூற்றாண்டு அப்படின்றது வந்து தவறுங்க. அதனால் சி தான் தவறாக இருக்குது. இவர் எந்த காலத்தில் வாழ்ந்தார்னா இரண்டாம் குலோத்துங்கனோட காலத்தில் தான் வந்து வாழ்ந்திருப்பார். ஓகேங்களா? இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா தேரெழுந்தூர். ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். இவருடைய காலம் 12ஆம் நூற்றாண்டு. இவர் வாழ்ந்தது இரண்டாம் குலோத்துங்கனோட காலம். ஸோ 4 கேள்விகள் நம்ம ஒரே கேள்வியில் பார்த்துட்டோம். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கம்பரின் நூல்களில் பொருந்தாதது எது? ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பரோட நூல்கள் தான் கொஸ்டின் வந்து இது வரலும் நிறைய கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கம்பரோட நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம் பாருங்கள்.
சூப்பர். இந்நேரம் நீங்கள் ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீதிநெறி விளக்கம் டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா நீதிநெறி விளக்கம் அப்படின்றது யாரோட நூலுங்க? குமரகுருபரரோட நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதிநெறி விளக்கம். ஸோ சிலை 70, சடோகபரந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, இதெல்லாமே கம்பரோட நூல்கள். கம்பராமாயணம், ஏறு 70, சிலை 70, சடோகபரந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், இது எல்லாமே யாரோட நூல்கள்? கம்பரோட நூல்கள். நீதிநெறி விளக்கம் அப்படின்றது குமரகுருபரரோட நூல். இங்கே டி தான் தவறாக இருக்குது. அடுத்து கம்பராமாயணத்தில் உள்ள காண்டம் மற்றும் படலம் முறையே. ஸோ கம்பராமாயணத்தில் வந்து எத்தனை காண்டங்கள் எத்தனை படலங்கள் இருக்குது அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. சூப்பர் கைஸ், உங்களுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி தாங்க உங்களுக்கான ஆன்சர். 6 காண்டம் 118 படலம். ஓகேங்களா? ஸோ 113 அப்படின்னு ஸ்கூல் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஆப்ஷன் வந்து எது வருதோ அதுக்கேற்றாப்புல எடுத்துங்க. ஓகேங்களா? அப்போ 113 படலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 113 படலம். ஸோ 118 படலம் அப்படின்னு ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அதனால் நீங்கள் 6 காண்டம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. 113 படலம் ஆப்ஷனில் இருந்தால் எடுத்துங்க, அப்படின்னா 118 இருந்தால் எடுத்துங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் காண்டமான அயோத்தி காண்டத்தில் உள்ள பாடல்கள். ஸோ இரண்டாம் காண்டமான அயோத்தி காண்டத்தில் உள்ள அந்த பாடல்கள் எத்தனை? ஓகே கேஸ், பாடல்களில் படலம். ஸோ இரண்டாவது காண்டம் ஆனால் அயோத்தி காண்டம். ஏன்னா 6 காண்டம் இருக்குதுன்னு பார்த்துட்டோம். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்யா காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இதுமாதிரி 6 காண்டங்கள் வந்து காணப்படுதுங்க. காண்டம்னா பெரும்பிரிவு, படலம்னா அதனோட உட்பிரிவுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்போ இதில் ரெண்டாவது காண்டமான பாலகாண்டம் முதல் காண்டம், அயோத்தி காண்டம் ரெண்டாவது காண்டம். இந்த ரெண்டாவது காண்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த படலங்கள், ஏன்னா இது காண்டத்தோட உட்பிரிவு தான் படலம் இல்லையா? அப்போ இதில் இருக்கக்கூடிய மொத்த படலங்கள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப எத்தனைங்க? 13 அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ டி தான் இதுக்கான ஆன்சர். அதில் மொத்தம் 13 படலம் இருக்குதுங்க. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்குறது இதில் ஏழாவது படலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா குகப்படலம். ஓகேங்களா? ஏழாவது படலம் தான் என்ன படலம்? குகை படலம். இதையும் தனியாக கேட்பாங்க. ஓகேங்களா? அயோத்தி காண்டத்தில் உள்ள குகப்படலம் எத்தனாவது படலம்னு கேட்கலாம், இல்லை ஏழாவது படலம் எதுன்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஏழாவது படலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா குகப்படலம். இது இன்னொரு பேர் என்னதுங்க? கங்கை படலம். ஓகேங்களா? குகப்படலம் அல்லது கங்கை படலம்னு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க. அப்போ மொத்தம் அயோத்தி காண்டத்தில் 13 படலம், அதில் ஏழாவது படலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா குகப்படலம் அல்லது கங்கை படலம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கம்பராமாயணத்தின் ஏழாவது காண்டத்தை எழுதியவர் யார்? ஸோ ரொம்ப முக்கியமானுங்க. கம்பராமாயணத்தோட ஏழாவது காண்டத்தை எழுதியவர் யார்? ஸோ ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் அதை கண்டுபிடிங்க.
ஸோ கம்பராமாயணத்தோட ஏழாவது காண்டம் என்ன காண்டங்க? உத்தரகாண்டம். உத்தரகாண்டம் அப்படின்றது தான் அதனோட பெயருங்க. இந்த உத்தரகாண்டம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கம்பராமாயணத்தோட ஏழாவது காண்டத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், ஒட்டக்கூத்தர். ஓகேங்களா? ஸோ ஒட்டக்கூத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பராமாயணத்தோட ஏழாவது காண்டமான உத்தரகாண்டத்தை வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதில் இன்னொரு தகவலை நீங்கள் தெரிஞ்சுங்க. ஒட்டக்கூத்தர் மற்றும் ஜெயங்கொண்டார் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பரோட சமகால புலவர்கள். ஓகேங்களா? அப்போ கம்பரோட சமகால புலவர்கள் யாருன்னா ஒட்டக்கூத்தரும் ஜெயங்கொண்டாரும். அந்த ஒட்டக்கூத்தர் தான் வந்து கம்பராமாயணத்தோட ஏழாவது காண்டமான உத்தரகாண்டத்தை வந்து எழுதியிருப்பார். அடுத்து கூற்றை கவனி. ஆற்றுப்படலம். ஆற்றுப்படலம் பாலகாண்டத்தில் உள்ளது. பாருங்க, ஆற்றுப்படலம் அப்படின்றது பாலகாண்டத்தில் இருக்குதான். சராயு நதி. ஓகேங்களா? ஸோ இந்த கம்பராமாயணத்தில் வரக்கூடிய சராயு நதி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாய்கிறது. காப்பியத்தின் முடிமணியாக விளங்குவது சுந்தரகாண்டம். காப்பியத்தோட முடிமணியாக விளங்கக்கூடிய காண்டம் சுந்தரகாண்டம். ஸோ 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்ன 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்ன ஆன்சர் வரும்னு தான் கெஸ் பண்ணுங்கள். என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க. ஏன்னா பாலகாண்டத்தில் தான் அந்த ஆற்றுப்படலம் அப்படின்ற படலம் பாலகாண்டத்தில் தான் காணப்படுது. கரெக்டு தான். சராயு நதி எங்கே பாயுதுன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் பாயக்கூடியதாக இருக்குது. காப்பியத்தோட முடிமுனியாக விளங்கக்கூடிய இந்த கம்பராமாயண காப்பியத்தோட முடிமுனியாக விளங்கக்கூடிய ஒரு காண்டம் எதுனா சுந்தரகாண்டம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாருங்க, பொருந்தாயிணை எது? என்னதுங்க? பொருந்தாயிணை எது? சிறிய திருவடி அனுமன், பன்னவன் அப்படின்னா ராமன், தாயினும் நல்லான் அப்படின்னா குகன், சுந்தரன் அப்படின்னா வீடணன். Super guys. So இதில் வந்து ரெண்டு தவறாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து தப்பாக டைப் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா பன்னவன் அப்படின்னா யாரை குறிக்கின்றானா லக்குவனை குறிக்கும். லக்குவனை தான் வந்து பன்னவன் அப்படின்னு சொல்லுவோம். சுந்தரன் அப்படின்னா யாருங்க? அனுமன். ஆனால் தான் அது சுந்தரகாண்டம் அப்படின்னு அழைக்கப்படுது, அனுமன். ஓகேங்களா? அப்போ ரெண்டு இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் பிஓ DO எதை நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தாலும் அது உங்களுக்கு ஆன்சர் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ சிறிய திருவடினா அனுமன் கரெக்டு தான். தாயினும் நல்லன் அப்படின்னா குகன். தாயினும் நல்லன்னா யாருங்க? குகனை குறிக்கக்கூடியது தான். சுந்தரன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வீடணன் வரக்கூடாது, அனுமன் வந்திருக்கணும். ஓகேங்களா? பண்ணவன்னா லக்குவன் வந்திருக்கணும். சரிங்களா? சரி, அப்போ பிடி ரெண்டுமே இங்கே தவறாக இருக்குது. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, நிறைய முறை கேட்டிருக்காங்க. உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், அதனை புதுப்பித்து விடலாம் என கூறியவர். ஸோ உலகிலே நாகரிகம் முற்றிலும் அழிஞ்சிச்சுப்பா, திருக்குறளும் கம்பன் காவியம் மட்டும் இருக்குதுன்னா போதும், அந்த நாகரிகத்தை மறுபடியும் நம்மளால் என்ன பண்ண முடியும், புதுப்பிக்க முடியும் என கூறியவர். சூப்பர் ஆன்சர் என்ன உடனே எடுத்துட்டு இருப்பீங்க. சி கால்டுவெல். ஓகேங்களா? யார் சொல்லியிருப்பாரு? கால்டுவெல் தாங்க இதை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ பாரதியார் என்ன சொல்லியிருப்பாரு? யாமறிந்த புலவரே கம்பனை போல் வள்ளுவனை போல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் தான் பாரதியார். ஆனால் உலகினிலே நாகரிகம் முற்றிலும் அறிந்து விட்டாலும் அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? கால்டுவெல் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து கூற்றை கவனி. எதுங்க? கூற்றை கவனி.
ஸோ இந்த ராமர் வந்து என்ன பண்ணுவாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சகோதரர்களாக ஏற்றுன்னு இருப்பார். அதுதாங்க ஐவர் வந்து குகன், அறுவரா சுக்ரீவன், எழுவர் வந்து வீடன். சொல்லுங்கள் பார்க்கலாம், ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. சூப்பர் கைஸ், அனைத்துமே சரி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இனி இன்னொரு ஐவர்கள் உளரானோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரை ஏற்றுன்னு இருப்பார்? குகனை தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஐந்தாவது சகோதரனை ஏற்றுன்னு இருப்பார். சுக்ரீவனை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவதாக ஏற்றுட்டு இருப்பார். ஏழாவது சகோதரனை வந்து பார்த்தீங்கன்னா வேடனை ஏற்றுட்டு இருப்பார். ஓகேங்களா? ஸோ அதனால் 5 வந்து குகன், 6 வந்து சுக்ரீவன், 7 வந்து வேடனன். ஓகேங்களா? அப்போ அனைத்துமே இங்கே சரிதான். ஓகேங்களா? இதில் குகன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கேரக்டருங்க. ஓகேங்களா? ஸோ அவருக்கு வந்து பார்த்தா நிறைய பேர்கள் இருக்கும். அந்த பேரில் நல்லா ஞாபகம் வச்சுங்க. கங்கை நாவாக்கி இறைவன் அப்படின்னாலும் குகன் தான். தீரா காதலன், ஸோ ராமர் மேலே தீரா காதலாக இருந்தவன் வந்து பார்த்தீங்கன்னா குகன் தான். தாயினும் நல்லான் அப்படின்னாலும் குகன் தான். யாதினும் இனிய நண்பன், ஸோ யாதினும் இனிய நண்பன் அப்படின்னாலும் குகன் தான். காயும் வில்லினன், காயும் வில்லினன் அப்படின்னாலும் குகன் தான். கல்திரள் தோழினன், கல்திரள் தோழினன் அப்படின்னாலும் வந்து குகன் தான். துடியன், துடியன் அப்படின்னாலும் யாருங்க? குகன் தானுங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பொருந்தா இணை எது? எதுங்க பொருந்தா இணை எது? உடைத்த வில் சிவதனுசு, திருமணம் மிதிலை, காட்டில் தங்கிய இடம் சிருங்கிபேரம், ராவணம் சிறை வைத்த இடம் அசோகவனம். ஓகேங்களா? இதில் எது தவறாக இருக்குது? எல்லாரும் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சூப்பர். இதில் சி தாங்க தவறாக இருக்குது. அப்போ சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா ராமர் வந்து பார்த்தீங்கன்னா சீதையை மணம்புரிய உடைத்த வில்லு தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவதனுசு. ஓகேங்களா? இது கரெக்டு தான். திருமணம், அவங்களுக்கு திருமணம் எங்கே நடக்குதுன்னா சீதைக்கு ராமனுக்கும் மிதிலையில் தான் வந்து நடக்கும். இதுவும் கரெக்டு தான். அவங்க வந்து வனவாசம் போகிறதுக்காக காட்டில் போய் தங்கியிருந்த இடம் வந்து சிருங்கிபேரம் இல்லைங்க, தவறு. ஓகேங்களா? ஏன்னா சிருங்கிபேரம் அப்படின்றது யாரோட தலைநகரம்? குகனோட தலைநகரம் தான் வந்து சிருங்கிபேரம். ஓகேங்களா? குகனோட தலைநகரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிருங்கிபேரம். அப்போ வந்து அவங்க போய் தங்கியிருந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சவடி. எந்த இடத்துல தங்கின்னு இருப்பாங்க? பஞ்சவடி அப்படின்ற இடத்துல தான் வந்து ராமரும் சீதையும் லக்குன்னு வந்து தங்குவாங்க. ஓகேங்களா? ஸோ ராவணன் கடத்தின்னு போய் சிறை வைத்த இடம் வந்து அசோகவனம். இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே சி தான் வந்து தவறாக இருக்குது. அடுத்து கம்பராமாயணத்தில் உங்களுக்கான கொஸ்டின்ஸ். கம்பராமாயணத்தின் யாப்பு வண்ணங்களுக்கு கூறப்படும் கணக்கீடு. ஸோ கம்பராமாயணத்தோட யாப்பு வண்ணங்களுக்கு கூறப்படக்கூடிய அந்த கணக்கீடு 92, 96, 98, 102. இந்த கொஸ்டின் நிறைய முறை வந்து ஆன்சர் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க எக்ஸாமில். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லைனா அடுத்த வீடியோ வெயிட் பண்ணுங்கள். அதை நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணிடுறேன், எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இந்த கம்பராமாயணம் சேர்ந்த சில தகவல்களையும் இப்போ நான் சொல்லிடுறேன். கம்பரசம் அப்படின்ற நூலை எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. ஓகேங்களா? ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காப்பியத்திற்குரிய இலக்கணங்களை முழுமையாக பெற்ற நூலை வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். ஸோ தமிழகத்தோட கம்பரோட படைப்பால் தான் என்ன பண்ணுது, காப்பிய வளர்ச்சி வந்து உச்சநிலையை அடைஞ்சது அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியமான வார்த்தை, அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ தமிழுக்கு கதின்னு கம்பராமாயணமும் திருவள்ளுவர் தான், திருக்குறள் தான் வந்து அழைக்கப்படும். அது நல்லா ஞாபகம் வச்சுங்க.
ஓகேங்களா? அதே போல் கம்பர் வந்து இந்த நூலுக்கிட்ட பெயர் என்னதுங்க? ராம அவதாரம். ஸோ ராம அவதாரம். ஏன்னா வால்மீகி எழுதிய அந்த வடமொழி நூலை தழுவி தான் என்ன பண்ணுவார்? தமிழாக்கம் செய்தவர் தான் கம்பர். அதுக்கு ராம அவதாரம்னு பேர் வச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்விகள், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு நான் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.